எங்களுக்கெல்லாம் எப்பயுமே முது ஆதரவாக இருந்து மூத்தோடியாக இருக்க மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு பி டி தங்கராசன் அவர்களை உட்காந்தே பேசுங்க ஐயா, உட்காந்தே பேசுங்க.
அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். இயற்கை விவசாயம்ங்கிறத பற்றி ரொம்ப அற்புதமாக என்ற விழா நடந்து கொண்டிருக்கிறது. நாச்சிமுத்து ஐயா சொன்ன மாதிரி இரண்டு நாள் நடத்தலாம் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். ஆனால் சென்ற ஆண்டு ஒரு ஆண்டு நடத்துவதற்குள்ள எமன் பெரியசாமி பட்ட பாடு எனக்கு தெரியும். ஒரு நாளே வெற்றிகரமாக நடத்த முடியுமா என்ற சந்தேகத்தின் பேரில் இது நடந்தது. ஆனால் வெற்றி பெற்றது. அந்த ஊக்கம்தான் இன்றைக்கி பல பேரை இதோடு இணைத்து இந்த வெங்கடேஷ் மாதிரி இருக்கிறவங்க, சிவகுமாரி இருக்கிறவங்க எல்லாம் இதை அற்புதமாக ஆர்கனைஸ் பண்ணி நல்ல விவரத்தோட ஸ்டாலெல்லாம் புக் பண்ணி ஏற்பாடு பண்ணி செய்துக்கிட்டு இருக்காங்க. பல பேருக்கு பல விவசாய தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. இது அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அத்தோடு இரண்டு விதமான ரெண்டு ரெண்டு உண்மைகளை சொல்கிறேன். கல்வி அறிவில்லாத நாடு அடிமைப்பட்டுவிடும். நாமெல்லாம் அடிமைப்பட்டதனுடைய காரணமே கல்வி அறிவு இல்லை. ஆனால் இன்று செவன்ட்டி பர்சன்ட்டு கல்வி அறிவு வந்தாச்சு நமக்கு. அதுவும் விவசாயத்தை பற்றி நிறையா கல்வியெல்லாம் வந்தாச்சு. ஆக அதில் ஓரளவுக்கு நாம் வெற்றி பெற்று விட்டோம். அடுத்தது அதனால் அடிமை. அதே சமயத்தில் கலப்பையை பிடிக்காதனால பிச்சை எடுத்தோம். அதனால தான் பசுமை புரட்சி வந்தது. கலப்பையை கையில் எடுங்கள் என்று சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஆகவே இந்த கலப்பையை கையில் எடுத்தால் பிச்சை எடுக்க வேண்டியதில்லை. ஆகவே தான் என்னோட ஹலோ என்னுடைய சுலோகம் என்னன்னு சொன்னால், படித்தவர்கள் ஒரு கையில் கல்வியை பிடியுங்கள், இன்னொரு கையில் தயவுசெய்து கலப்பையை பிடியுங்கள். இதுதான் என்னுடைய சுலோகம். அதில் வெற்றி பெற்ற பல அறிஞர்கள் இங்கே வந்திருக்காங்க. அவங்க வெற்றியை பல விதமாக சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுலேயும் முக்கியமாக அற்புதமாக செய்து வருபவர் பல்லடத்து பக்கத்தில் கேத்தனூர் என்ற ஊரிலிருந்து பழனிசாமி ஐயா வந்திருக்காங்க. அவர் கவர்னரை பார்த்து அவருடைய கோரிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு மினிஸ்டர் பார்த்து வச்சுருக்காங்க. நம்மளுடைய விருது கிடைப்பதற்காக பல முயற்சிகள் எடுத்தவரும் அவர் தான். இப்படிப்பட்ட அவர்கள் இருக்கும் பொழுது நான் வெற்றிகரமாக அடுத்த ஆண்டு நிச்சயம் ரெண்டு நாள் செய்யலாம் என்ற எண்ணத்தோடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஒரு நிமிஷம், ரொம்ப நன்றி. அதை நம்ம.